பாகிஸ்தானில் ஒரே பிரசவத்தில் ஆறு குழந்தைகள் பெற்ற பெண். பாகிஸ்தானில் மர்ம கும்பல் மீண்டும் அட்டூழியம், இரண்டு சுங்க அதிகாரிகள் படுகொலை. கிராம தலைவரின் இறுதி சடங்கிற்கு சென்றபோது சோகம், ஆற்றில் படகு கவிழ்ந்து ஐம்பத்தி எட்டு பேர் பலி. பாகிஸ்தான் செல்கிறார் ஈரான் அதிபர். அமெரிக்க குடிமகனானார் இளவரசர் ஹரி. அமெரிக்காவில் பலஸ்தீனர்களுக்கு விடுதலை கோரி பல்கலைக்கழக வளாகத்தில் இந்திய வம்சாவளி பெண் ஆர்ப்பாட்டம். இலங்கையில் கார் பந்தயத்தின் போது கோர விபத்து, ஆறு பேர் பலி, அதிர்ச்சி வீடியோ. காசாவில் கொடூர தாக்குதல், போரின் கோர முகத்தை வெளிப்படுத்திய சிறுமி. அணு ஆயுதத்தை கையில் எடுக்கும் ஈரான், ரகசியமாக தயாரிக்கப்படும் அணு ஆயுதங்கள். பாகிஸ்தானில் ஒரே பிரசவத்தில் ஆறு குழந்தைகளை பெற்ற பெண். பாகிஸ்தானின் ராவல்பிண்டியில் உள்ள மாவட்ட தலைமையக மருத்துவமனையில் பிரசவ வலி காரணமாக முகமது வஹீத்தின் மனைவி ஜீனத் வஹீத் கடந்த பதினெட்டாம் தேதி இரவு அனுமதிக்கப்பட்டுள்ளார். பின்னர் அவர் பத்தொன்பதாம் தேதி காலை ஆறு குழந்தைகளை பெற்றெடுத்ததாக டான் செய்தி வெளியிட்டிருக்கிறது. ஒரு மணி நேரத்துக்குள் ஆறு குழந்தைகளை ஒன்றன் பின் ஒன்றாக அவர் பெற்றெடுத்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. பிறந்த குழந்தைகளில் நான்கு ஆண் குழந்தைகளும் இரண்டு பெண் குழந்தைகள் என்றும் ஒவ்வொன்றும் இரண்டு கிலோவுக்கு குறைவான எடை கொண்டவை என்றும் தெரிவிக்கப்படுகின்றது. ஆறு குழந்தைகளும் அவர்களின் தாயும் நலமாக இருப்பதாக மருத்துவமனையின் மருத்துவ கண்காணிப்பாளர் டாக்டர் பர்சானா தெரிவித்திருக்கிறார். இருப்பினும் குழந்தைகளை டாக்டர்கள் இன்குபேட்டரில் வைத்துள்ளதாகவும் நான்கு புள்ளி ஐந்து மில்லியன் பெண்களில் ஒருவர் மட்டுமே இவ்வளவு அரிதாக கர்ப்பம் தரிப்பதாக டாக்டர்கள் தகவல் வெளியிட்டுள்ளனர். பாகிஸ்தான் செல்கிறார் ஈரான் அதிபர். ஈரான் அதிபர் இப்ராஹிம் ரைசி பாகிஸ்தானுக்கு விஜயம் மேற்கொள்ள உள்ளார். மூன்று நாள் உத்தியோகபூர்வ விஜயத்தை மேற்கொண்டு அவர் நாளை திங்கள் பாகிஸ்தான் செல்ல இருக்கின்றார். எதிர்வரும் புதன்கிழமை வரை அவர் பாகிஸ்தானில் தங்கியிருப்பார் என பாகிஸ்தான் வெளிவிவகார அமைச்சு தகவல் வெளியிட்டுள்ளது. இந்த பயணத்தின் போது ரைசி பாகிஸ்தான் அதிபர் மற்றும் பிரதமர், செனட் தலைவர் மற்றும் சபாநாயகர் ஆகியோரை சந்திப்பார் என்று பாகிஸ்தான் வெளிவிவகார அமைச்சு விடுத்துள்ள அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அமெரிக்க குடிமகனானார் இளவரசர் ஹாரி. பிரித்தானிய சாம்ராஜ்யத்தின் அரியணையின் ஐந்தாவது இடத்திலுள்ள இளவரசர் ஹாரி தன்னை ஒரு அமெரிக்க குடிமகன் என குறிப்பிட்டுள்ளார். பிரித்தானிய மன்னனான சார்லஸின் மகனான ஹாரி இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டே இங்கிலாந்திலிருந்து தனது குடும்பத்துடன் வெளியேறியிருக்கிறார். தற்போது அமெரிக்காவில் கலிபோர்னியாவில் மனைவி மேகன் மார்க்கல், குழந்தைகள் ஆர்ச்சி, லில்லிபெட் ஆகியோருடன் வசித்து வருகின்றார். இரண்டாயிரத்தி பத்தொன்பதில் அமெரிக்காவில் டிராவலிஸ்ட் என்றொரு பயணம் சார்ந்த நிறுவனத்தை ஆரம்பித்திருந்தார். அப்போது ஹாரி அந்த நிறுவனத்தின் ஆவணங்களில் தனது வசிப்பிடமாகவும் சொந்த நாடாகவும் பிரிட்டனை குறிப்பிட்டிருந்தார்.
இந்த நிலையில் ஹாரி தற்பொழுது அந்த நிறுவனத்தின் ஆண்டறிக்கையில் தனது புது நாடாக அமெரிக்காவை குறிப்பிட்டிருக்கிறார் என்றும் இது தொடர்பான ஆவணங்கள் வெளியிட்டிருப்பதாக அமெரிக்க ஊடகங்கள் செய்தி வெளியிட்டிருக்கின்றன. இலங்கையில் கார் பந்தயத்தின் போது கோர விபத்து, ஆறு பேர் பலி, அதிர்ச்சி வீடியோ. இலங்கையின் ஊவா மாகாணம் பதுளை மாவட்டம் தியத்தலாவ பகுதியில் இன்று கார் பந்தயம் நடைபெற்றிருக்கிறது. மலைப்பகுதியில் நடைபெற்ற கார் பந்தயத்தில் ஏராளமான வீரர்கள் பங்கேற்றிருக்கின்றனர். ஆயிரக்கணக்கான பார்வையாளர்களுடன் கார் பந்தயம் இடம்பெற்றிருக்கின்றது. பந்தய களத்தில் கார்கள் சீறி பாய்ந்தன. அப்போது ஒரு கார் தலைகீழாக கவிழ்ந்ததாகவும் இதையடுத்து அருகிலிருந்த பார்வையாளர்கள் ஓடிச் சென்று காரில் சிக்கிய வீரரை வெளியே எடுக்க முயற்சி செய்து கொண்டிருந்தனர். அப்போது பந்தயத்தில் ஈடுபட்டிருந்த மற்ற கார்கள் வேகமாக வந்ததாகவும் அதில் ஒரு கார் பார்வையாளர்கள் நின்று கொண்டிருந்த பகுதியில் அதிவேகமாக மோதியிருக்கிறது. இந்த கோர விபத்தில் கார் பந்தயத்தை பார்த்து கொண்டிருந்த பார்வையாளர்கள் ஆறு பேர் உயிரிழந்திருக்கின்றனர். மேலும் இருபதுக்கும் மேற்பட்டோர் படுகாயமடைந்ததாகவும் இதையடுத்து உடனடியாக கார் பந்தயம் நிறுத்தப்பட்டதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. விரைந்து வந்த மீட்புக் குழுவினர் படுகாயமடைந்தவர்களை மீட்டு அருகிலுள்ள மருத்துவமனையில் சிகிச்சைகளுக்காக அனுமதித்துள்ளனர். இந்த விபத்து தொடர்பான வீடியோ தற்பொழுது சமூக வலைதளத்தில் வைரலாகி வருகிறது. காசாவில் கொடூர தாக்குதல், போரின் கோரமுகத்தை வெளிப்படுத்திய சிறுமி. காசாவின் ரஃபா நகரின் மீது இஸ்ரேல் தாக்குதல் நடத்தியதை அடுத்து இடிபாடுகளுக்குள் சிக்கிய லனா சகாவுட்டி என்ற பன்னிரண்டு வயது சிறுமி தனது உயிர் தப்பிய நொடிகளை பகிர்ந்து கொண்டுள்ளார். காசாவின் ரஃபா நகரின் மீது தரைவழி ஆக்கிரமிப்பை நடத்துவதற்கான தாக்குதலை இஸ்ரேல் முன்னெடுத்து வருவதாக சர்வதேச ஊடகங்கள் தெரிவித்துள்ளன. இந்த தாக்குதலை கைவிடும்படி சர்வதேச ரீதியாக கோரிக்கைகள் விடுக்கப்பட்டிருந்த போதிலும் இஸ்ரேல் தனது முடிவில் உறுதியாக இருக்கிறது. இந்த நிலையில் தாக்குதலில் இருந்து உயிர் தப்பிய குறித்த பன்னிரண்டு வயது சிறுமி தனது மோசமான அனுபவத்தை பகிர்ந்து கொண்டுள்ளது. நாங்கள் அனைவரும் தூங்கிக் கொண்டிருந்த போது நான் எனது சகோதரியின் அழுகுரலை கேட்டேன். நாங்கள் தங்கியிருந்த கட்டடத்தின் கூரை இடிந்து விழுந்ததை அடுத்து நாங்கள் இடிபாடுகளுக்குள் சிக்கிக் கொண்டோம். நான் கனவில் இருப்பதாக எண்ணினேன். ஆனால் கண் விழித்து பார்த்தபோது கருப்பு புகை அந்த இடத்தில் சூழ்ந்திருந்தது. அரை மணி நேரம் கழித்து நான் இடிபாடுகளிலிருந்து மீட்கப்பட்டேன் என அவர் தெரிவித்துள்ளார். கிராம தலைவரின் இறுதிச் சடங்குக்கு சென்றபோது சோகம். ஆற்றில் படகு கவிழ்ந்து ஐம்பத்தி எட்டு பேர் பலி. மத்திய ஆப்பிரிக்க குடியரசு நாட்டின் தலைநகர் பாங்கியு நகரிலிருந்து சுமார் நாற்பத்தி ஐந்து கிலோமீட்டர் தொலைவிலுள்ள மாகோலோ கிராமத்தின் தலைவர் மரணமடைந்துள்ளார். அவரது இறுதிச் சடங்கில் பங்கேற்பதற்காக அருகிலுள்ள கிராமத்தைச் சேர்ந்தவர்கள் மாபோகோ ஆற்றை கடந்து மறுபுறம் செல்வதற்காக நேற்று ஒரு படகில் புறப்பட்டுள்ளனர். இரண்டு அடுக்கு கொண்ட மிகப்பெரிய மரப்படகில் முன்னூறுக்கும் மேற்பட்டோர் சென்றதாக கூறப்படுகின்றது.
இதனால் புறப்பட்ட சிறிது நேரத்திலேயே பாரம் தாங்காமல் படகு தள்ளாடத் தொடங்கியிருக்கிறது. எனினும் தொடர்ந்து படகை செலுத்தியுள்ளதாகவும் ஒரு கட்டத்தில் படகின் மேற்பகுதி திடீரென உடைந்து இதனால் அதில் நின்றிருந்தவர்கள் படகுக்குள் ஒருவர் மீது ஒருவர் விழுந்ததாகவும் படகும் நிலை தடுமாறி கவிழ்ந்துள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. படகின் ஓரமாக இருந்தவர்கள், மரக்கட்டையில் அமர்ந்திருந்தவர்கள் வெளியே குதித்து நீந்தி கரையை நோக்கி வந்ததாகவும் படகு கவிழ்ந்ததை கவனித்த பிற படகோட்டிகள் மற்றும் மீனவர்கள் மீட்பு பணியில் ஈடுபட்டுள்ளனர். அரசின் அவசரகால மீட்புக் குழுவினரும் விரைந்து சென்று மீட்பு பணியில் ஈடுபட்டுள்ளனர். ஆற்றில் விழுந்தவர்களில் ஐம்பத்தி எட்டு பேர் சடலமாக மீட்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. பாதிக்கப்பட்ட சிலரை மீட்டு கரைக்கு கொண்டு வந்து சிகிச்சை அளித்துள்ளனர். மீட்பு பணி தொடர்ந்தும் நடைபெற்று வருகிறது. நெருக்கடியில் மேலும் பலர் இறந்திருக்கலாம் எனவும் ஆனால் மொத்த எண்ணிக்கை தெரியவில்லை என்றும் சிவில் பாதுகாப்பு குழு தலைவர் குறிப்பிட்டிருக்கின்றார். படகு விபத்தில் இறந்தவர்களின் குடும்பத்தினருக்கு அரசு இரங்கல் தெரிவித்துள்ளது. மேலும் விபத்து தொடர்பாக விசாரணை நடத்தப்படும் என்றும் பாதிக்கப்பட்டவர்களின் குடும்பங்களுக்கு உரிய உதவித்தொகை வழங்கப்படும் என்றும் அரசு செய்தி தொடர்பாளர் தெரிவித்துள்ளார். அணு ஆயுதத்தை கையில் எடுக்கும் ஈரான், ரகசியமாக தயாரிக்க முடிவு, நடுங்கிய உலக நாடுகள். ஈரான் அணு ஆயுதங்களை ரகசியமாக தயாரிக்கும் பணிகளில் இறங்கிவிட்டதாக உலக நாடுகள் அச்சமடைய தொடங்கியுள்ளன. வரும் நாட்களில் ஈரான் இஸ்ரேல் போரில் இது பெரிய மாற்றங்களை ஏற்படுத்தலாம் என தெரிவிக்கப்படுகிறது. ஈரான் மீது இஸ்ரேல் பதிலடி தாக்குதல் நடத்தியிருக்கிறது. ஈரான் விமான நிலையங்களில் ஏவுகணை தாக்குதல் நடத்தியுள்ளது. இந்த தாக்குதலுக்கு இடையில்தான் தங்களின் அணு ஆயுத கொள்கையை மறுபரிசீலனை செய்யப்போவதாக ஈரான் தெரிவித்திருக்கிறது. அணு ஆயுதம் இல்லை என்ற கொள்கையை அந்த நாடு மறுபரிசீலனை செய்யும் என்று அறிவித்துள்ளது. அமெரிக்கா உள்ளிட்ட உலக நாடுகளுடன் ஈரான் அணு ஆயுத ஒப்பந்தத்தை செய்திருக்கிறது. இரண்டாயிரத்தி பதினைந்தில் செய்யப்பட்ட இந்த ஒப்பந்தம் இரண்டாயிரத்தி பதினெட்டில் ட்ரம்ப் ஆட்சியில் நீக்கப்பட்டது. ஈரான் அமெரிக்கா சொல்வதை கேட்கவில்லை, மற்ற ஆயுத சோதனைகளை செய்கிறது என்று கூறி ஒப்பந்தத்தை நீக்கியிருக்கிறது. இதன் காரணமாக ஈரானுக்கு தற்பொழுது அணு ஆயுதம் செய்ய வாய்ப்புகள் உள்ளன. இந்த ஒப்பந்தம் முடிந்த நிலையில் தற்பொழுது ஈரானிடம் உயர் ரக யுரேனியம் ஐந்து புள்ளி ஐந்து டன் வரை இருக்கிறது. முன்பு இருநூறு கிலோ மட்டுமே பயன்படுத்த வேண்டும் என்று இருந்த ஒப்பந்தம் நீக்கப்பட்ட நிலையில் அணு ஆயுதம் செய்ய தயாரான தரத்தில் இருக்கும் உயர் ரக யுரேனியம் ஐந்து புள்ளி ஐந்து டன் வரை இருக்கிறது. வரும் நாட்களில் ஈரானுக்கு எதிரான இஸ்ரேலின் பதிலடி தாக்குதல் இன்னும் மோசமாகலாம் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. கடந்த சனிக்கிழமை இரவு இஸ்ரேலை ஏவுகணைகள் மூலம் ஈரான் தாக்கியிருக்கிறது. இரண்டு நாட்டு மோதல் பெரிய போராக வெடிக்கும் அபாயம் ஏற்பட்டுள்ளது. இன்று ஈரான் மீது நடத்தப்பட்ட தாக்குதல் தொடர்பாக வெளியேயான அப்டேட்கள். மத்திய ஈரானிலுள்ள இஸ்பகான் மாகாணத்தில் வரிசையாக ஏவுகணை தாக்குதல்கள் பதிவாகியுள்ளன. ஈராக் மற்றும் தெற்கு சிரியாவில் ஒரே நேரத்தில் வரிசையாக ஏவுகணை தாக்குதல்கள் நடைபெற்றுள்ளன. ஈரானுக்குள் இஸ்ரேல் தாக்குதல் நடத்தியதை அமெரிக்க வெள்ளை மாளிகை செய்தி தொடர்பாளர் உறுதிப்படுத்தியுள்ளார். ஈரானிய அரசுடன் தொடர்புடைய ஊடகங்கள் இஸ்பகானில் வெடித்ததை உறுதிப்படுத்துகின்றன. ஈரானிய வான்வெளியின் முக்கிய பகுதிகள் மூடப்பட்டுள்ளன. அமெரிக்காவின் ஆலோசனையை மீறி ஈரான் மீது இஸ்ரேல் பதிலடி தாக்குதல் நடத்தியிருக்கிறது.
அது மட்டுமன்றி ஈரான் இஸ்ரேல் மீது ஏவுகணை தாக்குதல் நடத்திய நிலையில் இதற்கு பதிலடியாக ஈரானின் அணு உலைகள் மீது இஸ்ரேல் தாக்குதல் நடத்த வாய்ப்பு உள்ளதாக கூறப்படுகிறது. விரைவில் இஸ்ரேல் பதிலடி கொடுக்கும் வாய்ப்பு உள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. அந்த நாட்டு அதிபர், பிரதமர், இராணுவ தளபதி உள்ளிட்டோருக்கான உயர்மட்ட கூட்டத்தில் பதிலடி கொடுக்க முடிவு செய்யப்பட்டுள்ளது. ஈரானுக்கு பயங்கர பதிலடி கொடுக்க முடிவு செய்யப்பட்டுள்ளது. ஆனால் இது என்ன பதிலடி என்று தெரியவில்லை. இந்த பதிலடி மோசமாக இருக்கும் பட்சத்தில் அது மூன்றாம் உலகப் போருக்கு வித்திடுமோ என்ற கேள்விகளை எழுப்பியுள்ளது. ஈரான் இப்போது யுரேனியத்தை அறுபது சதவிகிதம் தூய்மைக்கு செறிவூட்டுகிறது. மேலும் செறிவூட்டப்பட்டால் அது அணு ஆயுதம் தயாரிக்க ஏதுவாகும். விரைவில் இதனால் ஈரான் அணு ஆயுத சோதனைகளை மேற்கொள்ளவும் முடியும் எனவும் அவசரமாக தேவைப்பட்டால் உடனே அந்த நாடு அணு ஆயுதம் தயாரிக்கவும் முடியும். கடந்த சில மாதங்களாக உக்ரைன், ரஷ்யா, இஸ்ரேல், பலஸ்தீன போர் எல்லை மீறி சென்று கொண்டிருக்கிறது. இவை முழுமுதற் போராக மாறும் வாய்ப்புகள் அதிகரித்துள்ளன. ஒரு முழுமையான உலகப் போரின் முதன்மையான ஆபத்து பற்றி கேட்டால் அமெரிக்காவும் ரஷ்யாவும் சீனாவும் நேரடி மோதலில் ஈடுபடுவதற்கான சாத்தியக்கூறு என்றுதான் சொல்ல வேண்டும். இந்த இரண்டு இரண்டு நாடுகள் நேரடியாக போரில் ஈடுபட்டால் கண்டிப்பாக இது உலகப் போராக மாறும். ஆனால் இப்போதைக்கு சீனா இதில் நேரடியாக மூக்கை நுழைக்கவில்லை.
हम क्या चाहते हैं? और हम क्या चाहते हैं? पैलेस्टाइन की
அமெரிக்காவில் பலஸ்தீனர்களுக்கு விடுதலை கோரி பல்கலைக்கழக வளாகத்தில் இந்திய வம்சாவளி பெண் ஆர்ப்பாட்டம். இஸ்ரேல் மீது கடந்த ஆண்டு அக்டோபர் மாதம் ஏழாம் தேதி ஹமாஸ் போராளிகள் தாக்குதல் நடத்தியிருந்தனர். இதற்கு பதில் தாக்குதலாக இஸ்ரேல் சுமார் ஆறு மாத காலமாக அப்பாவி பொதுமக்கள் மீதும் குழந்தைகள் மீதும் தாக்குதல் நடத்தி இதுவரை முப்பத்தி நான்காயிரத்துக்கும் மேற்பட்டவர்கள் பலியாகி இருக்கின்றனர். தொடர்ந்தும் இஸ்ரேல் காசா மீது தாக்குதல் நடத்தி வருகிறது. இந்த நிலையில் அமெரிக்காவின் நியூயார்க் நகரில் கொலம்பியா பல்கலைக்கழக வளாகத்தில் பலஸ்தீனத்திற்கு ஆதரவான விஷயங்கள் சமீபத்தில் தொடர்ந்தும் நடைபெற்று வருகின்றன. பல்கலைக்கழக வளாகத்துக்குள் சிலர் விடுதலை வேண்டும் என்று கோஷங்களை எழுப்பும் வீடியோ ஒன்றும் வெளிவந்து வைரலாகி வருகிறது. இதில் பெண்ணொருவர் இந்தியில் எங்களுக்கு என்ன வேண்டும், சுதந்திரம், பாலஸ்தீனத்தின் சுதந்திரம், அதனை நாங்கள் பறித்துக் கொள்வோம், அது எங்களுடைய உரிமை என கோஷம் எழுப்புகிறார். அவருடன் சேர்ந்து போராட்டக்காரர்களும் கோஷம் எழுப்புகின்றனர். அந்த பெண் நெற்றியில் பொட்டு வைத்திருக்கின்றார். இதனால் அவர் இந்திய வம்சாவளி பெண்ணாக இருக்கக்கூடும் என்று கருதப்படுகிறது. அவர் பைடன் கவனியுங்கள், விடுதலை வேண்டும், நெத்தனியாகு கவனியுங்கள், விடுதலை வேண்டும், மோடி கவனியுங்கள், விடுதலை வேண்டும் என்ற கோஷங்களையும் எழுப்புகின்றார். கடந்த வியாழனன்று இதேபோன்று நூற்றுக்கும் மேற்பட்ட போராட்டக்காரர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டதாக தெரிவிக்கப்படுகிறது. இதனைத் தொடர்ந்து அந்த பல்கலைக்கழகத்தின் தலைவர் நெமெத் மினோஜ் சபீக் ஒப்புதல் அளித்ததன் பேரில் நியூயார்க் நகர போலீசார் வந்து நூற்றி எட்டு பேரை கைது செய்து அழைத்து சென்றதாக தெரிவிக்கப்படுகிறது. அவர்களில் பலர் சஸ்பெண்டும் செய்யப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. இந்த போராட்டத்தில் ஈடுபட்டவர்களில் ஜனநாயக கட்சியின் தலைவர் இல்ஹான் உமர் என்பவரின் மகள் இஸ்ரா ஹிர்சி என்பவரும் ஒருவராவார் எனவும் தெரிவிக்கப்படுகிறது.
है हक हमारा, है हक हमारा। चीख के बोलो, चिल्ला के बोलो।
अरे जोर से बोलो। कोलंबिया में, कॉर्नेल में भी, फिलिस्तीन में भी, फिलिस्तीन में भी, फिलिस्तीन मांगे, फिलिस्तीन मांगे। अरे आधी रात में, अरे आधी रात को, अरे हम क्या बोले, अरे हम क्या बोले, कोलंबिया में फिलिस्तीन की भी, तो मैं भी बोलूं।